வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பப்பாளி என்னதான் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை சாப்பிடக்கூடாத ஒரு சில நபர்களும் இருக்காங்க. அதே போல் பப்பாளி பழத்தோட சேர்த்து சாப்பிடக்கூடாத ஒரு சில உணவுப் பொருட்களும் இருக்குது. அப்போ சாப்பிடக்கூடாத நபர்கள் பப்பாளி பழத்தை சாப்பிடும் போதும் தீமைகள் ஏற்படும். சேர்க்கக்கூடாத உணவுகளோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடும் போதும் நிறைய தீமைகள் வந்து ஏற்படும். எப்போதுமே நம்ம பப்பாளி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு 100 கிராம்லேருந்து 120 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை நம்ம பப்பாளி இலை சாறு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே போல் பப்பாளி பழத்தை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி, உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். இல்லைனா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பப்பாளி பழத்துடைய தீமைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பால் மற்றும் பால் பொருட்கள், மில்க் ப்ராடக்ட்ஸோடு நீங்கள் பப்பாளி பழத்தை இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் பொருட்கள் மற்றும் பப்பாளி பழத்தை ஒன்றாக சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அமிலேஸ் மற்றும் பப்பைன் என்னும் என்சைம்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால செரிமான அசௌகரியம் ஏற்படும். சிலர் வந்து பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியில் வந்து சேர்த்தே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் பப்பாளியை சேர்த்து ஜூஸ் ஆகி குடிக்கிறதும் உண்டு. ஆனால் பாலில் மட்டும் அல்லாமல் பாலிலிருந்து பெறக்கூடிய தயிர், யோகாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரேக்க தயிர், வெண்ணெய், இந்த மாதிரி மில்க் ப்ராடக்ட்ஸ் எது கூடவுமே பப்பாளியை வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. இதனால் வயிற்று வலி உபாதைகள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு, வயிறு உபாதைகளை தடுக்கும் அப்படின்றதுக்கோசரம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா பப்பாளி பழத்தை இந்த மாதிரி பால் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடிய அதில் வந்து நீங்கள் கவனமாக செலுத்தாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடாதீங்க, ரொம்ப கவனமாக நீங்கள் இருங்க. பப்பாளி பழத்தோட ஹை புரோட்டீன்ஸ், அதாவது உயர்தர புரத உணவுகளை வந்து சேர்த்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் என்ற பொருள் வந்து சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுக்கலாம். எனவே பப்பாளி பழங்களை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்க்கணும். குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னா இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை வந்து பப்பாளி சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்கலாம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள்லாம் வந்து நான்வெஜ் ஃபுட்ஸ் எதனா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த உயர்த்த புரத உணவுகளோட பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளவே கூடாது. அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி செரிமான மண்டலம் வீக்காக இருக்குங்களே, இன்னும் 2 வீக் ஆகிடும். ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும். பப்பாளி பழத்தோட வந்து சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை வந்து ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ சிட்ரஸ் பழங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆரஞ்சு பழம், எலுமிச்சம் பழம் போன்றவற்றை வந்து சேர்த்து சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடும்போது புளிப்பு சுவை வந்து நமக்கு ஏற்படும். இதனால் செரிமான கோளாறுகள் வந்து வரலாம். ஏன்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகம் இருக்குது. இது அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சலையுமே உண்டாக்கும். பப்பாளியை வந்து நீங்கள் ஃப்ரூட் சாலட் மாதிரி எடுக்கும்போது சிட்ரஸ் பழங்களோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து ஆரோக்கியம்.
பப்பாளி பழம் மற்றும் வெள்ளரிக்காய் வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இப்போ பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்க்கும்போது அற்புத மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. ஆனால் இரண்டையுமே நீங்கள் ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் உங்களுக்கு வந்து செய்யும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து அதிகளவு நீர் சத்து கொண்டது. இதுவுமே நீங்கள் வந்து பப்பாளி பழத்தோட சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது செரிமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். குறிப்பாக வயிற்று உபுசம், வயிற்று வலி ஏற்படும், வாயு பிரச்சனை, வயிற்று போக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அதனால் இரண்டையுமே ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில் நீங்கள் எடுக்க வேண்டாம். காலையில் நீங்கள் வெள்ளரிக்காய் சாலட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து பப்பாளி சாப்பிடலாம், அல்லது அதற்கும் அதிகமான நேரங்கள் கூட கழித்து நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். ஒன்றும் அவசரமாக உடனே வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்றது எந்த விதமான அவசியமும் கிடையாது. எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகள், அந்த ஆயில் ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த உணவுகளோட நிறைய வந்து சைடிஷ் வந்து எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி சாப்பிடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயில் வறுத்து பொரித்த ஆயில் ஃபுட்ஸை தான் வந்து உணவு பழக்கத்தோடு பார்த்தீங்கன்னா சைடிஷ்க்கு வந்து எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. இது வந்து வயிற்றுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும். அதே போல் நீங்கள் அந்த பொரித்த உணவுகளில் வந்து அதிக கொழுப்பு இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை போயிட்டு நீங்கள் பப்பாளியோட சேர்க்கும் போது என்ன ஆகும்னா செரிமானமின்மை மற்றும் வயிற்று அசௌகரியமெல்லாம் அது உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சூழல் தனியாகவே இருக்குது. ஏன்னா எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகள்லாம் புற்றுநோய் உண்டாக்கும், கொலஸ்ட்ரால் உண்டாக்கும். அதை வந்து நம்ம உணவுகளோட சைடிஷாக சேர்த்து சாப்பிட்றதும் தப்பு தான். அதை வந்து நம்ம பப்பாளி பழத்தோட எடுத்து சாப்பிட்றதும் தப்பு தான். அது வந்து ஒரு பாதுகாப்பானது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து கவனமாக இருங்க. காரமான உணவுகளோட பப்பாளி பழத்தை நீங்கள் எப்போதுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸ்பைசி ஃபுட்ஸ் அது கூட வந்து பப்பாளி பழத்தை சேர்க்காதீங்க. காரமான உணவுகளுடன் அல்லது அதை சாப்பிட்டு முடித்ததும் பழங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பப்பாளி பழத்தை ஒதுக்கி வைங்க, மற்ற பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். பப்பாளி பழத்தை வந்து காரமான உணவுகளை வந்து சாப்பிடுவதும் போல் வயிற்றுக்கு வந்து நீங்கள் காரமான உணவுகளை சாப்பிட்டோடனே பப்பாளி பழங்களை சாப்பிட்றது உங்களுக்கு வந்து கெடுதல். அதன் மூலமாக வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வந்து வரலாம். காரமான உணவுகள் வந்து வயிற்று பகுதியை எரிச்சலடை செய்யும். பப்பாளியோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படும். அதனால் பப்பாளியோட இந்த ஸ்பைசி ஃபுட்ஸ், காரமான உணவுகளையோ அல்லது உணவுக்கு பிறகோ உடனேயே பப்பாளி பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஊறுகாய் உணவுடன் வந்து நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உணவிற்கு பிறகு வந்து பழங்கள் அப்படின்னு நீங்கள் உங்களோட நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஊறுகாய் சேர்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பழங்கள் எதனா சாப்பிடணும்னா ஊறுகாய் சேர்த்துருக்கும் போது பப்பாளி பழங்களை சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா ஊறுகாய் வந்து அசிடிட்டி, அமிலத்தன்மை கொண்டது. இதனுடன் பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் அந்த என்சைம் வந்து ஒன்றா சேரும் பொழுது அது செரிமானத்தை உங்களுக்கு வந்து பாதிக்க செய்யலாம். அதனால் மென்மையான உணவுகள் எடுத்த பிறகும் ஊறுகாய் சேர்த்து நீங்கள் ஒருவேளை எடுத்திருந்தீங்கன்னா உடனே பப்பாளி பழத்தை சாப்பிட வேண்டாம். பப்பாளி பழத்தோட இனிப்பு வந்து அதிகமாக நீங்கள் சேர்க்கக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பப்பாளி பழத்தில் இனிப்பு இன்னமும் சேர்த்து சாப்பிடுவாங்க, அப்படிதான் விரும்புவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன பழங்களை வந்து பீஸ் பண்ணி அதன் மேலே வந்து பப்பாளி பழம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, தேனெல்லாம் கலந்து எடுத்துக்குவாங்க. இப்படி செய்வது இயற்கையான செரிமானத்திற்கு இடையூறு விளைவிக்கும். இதனால் வயிற்று உப்புசம் ஏற்படலாம். உங்களுடைய செரிமானத்தை அது வந்து மேம்படுத்துறதுக்கு பப்பாளி பழத்தினுடைய சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் நம்ம வந்து கொடுக்கணும். ஆனால் அப்படி பண்ணாமல் நம்ம பப்பாளியை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலாக சர்க்கரையோ தேனோ போட்டு இது பண்ணும்போது அது அதிகப்படியான ஒரு விதமான ஒரு செரிமான மண்டலத்தை உங்களுக்கு வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தோட சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். அதை பழமாக சாப்பிடுங்க, காயாக சாப்பிடக்கூடாது. பழமாக சாப்பிடலாம். நீங்கள் அதை வந்து கூழ்ம நிலையில் வச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பப்பாளி பழத்தை வந்து எந்த உணவுப் பொருள்களோடு சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த உணவுகளோடு நீங்கள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் பப்பாளி பழங்களை சாப்பிட்றது அவங்களுக்கு வந்து ஆபத்து, யாரெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை வந்து ஒவ்வாமை உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போதெல்லாம் வந்து பலர் லேட்டெக்ஸ் ஒவ்வாமையால் அவதிப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்றத வந்து தவிர்க்க வேண்டும். அவர்கள் வந்து பப்பாளி பழங்களை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய கைட்டினேஸ்கள் எனப்படக்கூடிய என்சைம் என்ன பண்ணும்னா லேட்டெக்ஸ் புரோட்டீன்களோட வினை புரிந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதனால் உடலில் வந்து தடிப்புகள் ஆங்காங்கே உங்களுக்கு தோன்றும், வீக்கங்கள் ஏற்படும், தும்மல், இருமல், சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான கண்களில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி அலர்ஜியும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வந்து பப்பாளியினுடைய வாசனை கூட வந்து உணர முடியாது. அதை வந்து அவங்க நுகர்ந்தாங்க கூட அவங்களுக்கு வந்து கொமட்ட ஆரம்பிக்கும். அது அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் பப்பாளி வந்து சாப்பிட்டாவே அலர்ஜி தான். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்காதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு அலர்ஜி இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிறுநீரக கற்கள் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. பப்பாளியில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரக கற்களினுடைய அளவுகள் வந்து ஒருவேளை உங்களுக்கு அதிகரிக்க கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து சிறுநீர் கழிக்கிறது உங்களுக்கு வந்து கடினமாக்கிடும். எனவே ஆல்ரெடி கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை தவிர்க்கிறது தான் நல்லதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஹைப்போ தைராய்டிசம் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருந்ததுன்னா பப்பாளி பழத்தை ஏன் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் தைராய்டு ஹார்மோனுடைய உற்பத்தியில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத சில ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. மேலும் சோர்வு, மந்தமான வளர்ச்சிதை மாற்றம் போன்ற அறிகுறிகளை இன்னும் அது உங்களுக்கு மோசமாக்கும். எனவே தான் ஹைப்போ தைராய்டிசம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்க வந்து பப்பாளி பழத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம வந்து சொல்லியிருப்போம் பப்பாளி பழத்தை வந்து எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அதே போல் இப்போ வந்து பப்பாளி பழத்தை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருப்போம். இந்த விஷயத்தெல்லாம் நோட் பண்ணி பப்பாளி பழத்தை ஆரோக்கியமான முறைகளை எடுத்துக்கொண்டு நலங்களை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.